வாழ்த்துரை வழங்குவதற்கு இவர்களும் பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கத்தில் எந்த போட்டினாலும் சரி தன்னுடைய பேரை முதல்ல பதிவு பண்ணிடுவாங்க. அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா திருக்குறள் சொன்னீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இத்தனை குறள் சொன்னால் உடனே ஒரு பத்து பத்து நாளில் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா உடனே கடகடம் ப்ரிப்பேர் பண்ணி வருஷ வருஷம் இவங்க தான் வந்து முதல் பரிசு ரெண்டாவது பரிசெல்லாம் பெற்றுக்கொண்டிருப்பவர். மிகவும் திறமையான திறமைசாலி திருமதி மோகனா அவர்களை அன்போடு அழைக்கிறேன் உங்களது வாழ்த்துரை வழங்குவதற்கு. கவிதை கவிதை படைப்புகள், எஸ், கவிதை படைக்கிறார்
மோகனா மேடம் வந்து இப்போ ஒரு கவிதை வாசிக்க போகிறாங்க. அதாவது ஆண்களை வந்து திருமணம் செய்கிற வரைக்கும் எப்படி கூப்பிடுவோம்? மாஸ்டர் அப்படி கூப்பிடுவோம் இல்லைங்களா? திருமணத்துக்கு பிறகு திரு, பெண்களை வந்து திருமதி. அது நான் ஒரு சகோதரர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நண்பர்கிட்ட, ஏன்பா ஆண்களுக்கு வந்து திரு அப்படின்னு சொல்கிறாங்க? ஏன்னா கல்யாணம் வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் திரு திருன்னு முழிப்பாங்களாம், அதனால திருன்னு அவர் சொன்ன பதில். அப்புறம் சரி திருமதின்னு சொல்கிறாங்களே பெண்களுக்கு, அதுனா அந்த திருவ அந்த திரு திருன்னு முழிக்கிறதுக்கு காரணமே அவங்களோட மதியால தானா திருமதி. அதனால திருமதி கோமதின்றது மதி என்றால் அறிவு, இன்டெலிஜென்ஸ். இப்போ திருமதி இரட்டை அறிவு பெற்றிருக்கிறார்கள். இந்த கவிதையில அது வரும். மேடம் இப்போ வாசிப்பாங்க, கொஞ்சம் அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்காக வந்தேன். நன்றி, thank you.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பணி ஓய்வு பாராட்டு திருமதி கோமதி மேடம் அவர்களுக்கு. அவையோருக்கு அன்பு வணக்கம். பணி ஓய்வு பாராட்டு திருமதி கோமதி மேடம் அவர்களுக்கு. இவரது இயற்பெயரும் திருமதி கோமதி. இவரது இயற்பெயரும் திருமதி கோமதி. எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும் நதி. நதியின் பெயரான கோமதியை தன் பெயராக கொண்டிருப்பதால் இருவரும் கொடுப்பதில் அடைகிறார் திருப்தி. இவர் பெற்றிருக்கிறார் அன்பான கணவர், அதாவது பதி. பாசமுள்ள பிள்ளைகள் இவருக்கு இறைவன் இயேசு அளித்த வெகுமதி. தற்போது இவர் பணி செய்வது போர்ட்ரேஜ் என்ற பகுதி. திருமதி கோமதி. இரண்டு மதிகள் இருப்பதால் இவரிடம் இருக்கிறது திறமை என்னும் இரட்டிப்பு தகுதி. அறுபது ஆண்டு பூர்த்தி செய்தால் பணியிலிருந்து ஓய்வு பெற வேண்டும் என்பது விதி, பொது நியதி. பல நற்குணங்கள் பெற்றிருக்கும் இவர் ஒரு குணவதி. இந்த தேதி மறக்க முடியாத நாள் என்று இதயத்தில் எழுதி விடை பெறுகிறேன். நூறாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தி, இறைவன் அருளால் எல்லா நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி.
நன்றி மோகனா அவர்களே, உங்களுடைய கவிதை படைப்புகளுக்கு.